ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ரிஷப லக்ன அன்பர்களுக்கு குரு சாரமாற்றம் ஆவதை குறித்து வக்கரகதியிலே செவ்வாய் நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நட்சத்திரமான ரோகிணி 4ஆம் பாதத்துக்கும் வருகிறார். இப்போ நமக்கு லக்னத்தில் குரு இருக்கார் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பலன்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ லக்னத்தில் குரு இருந்தால் நமக்கு நன்மையா அப்படின்ற ஒரு பதிவுகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு பல விதமாக நம்ம கேள்விகளுக்கு பதில் தேடிட்டு இருக்கோம். ஒரு கோச்சார கிரகம் என்பது நமக்கு நம்முடைய ஜனன ஜாதகத்தில் என்ன திசை நடக்குது, என்ன புத்தி, என்ன அந்தரம், என்ன சூட்சுமம் நடக்குது, அந்த என்ன நடக்குதுங்கிறது ஒரு கிரகமாக தான் இருக்கும். ஒரு திசை ஒரு கிரகமாக இருக்கும், ஒரு புத்தி ஒரு கிரகமாக இருக்கும், ஒரு அந்தரம் ஒரு கிரகமாக இருக்கும். இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் நமக்கு இந்த பெயர்ச்சி பலன் பார்க்குற மெத்தட். எல்லா கிரகத்தையும் போட்டு எல்லா வேலையும் செய்யணும்னு நம்ம நம்பக்கூடாது. அதனால தான் என்னுடைய பதிவுகளில் லக்ன ரீதியாக நான் பலன் சொல்கிறேன். ஒரு பெயர்ச்சி, ஒரு சாரமாற்றம், ஒரு கிரகத்தை பற்றி சொல்கிறேன்னா அந்த திசை, புத்தி, அந்தரம், சூட்சமும் உங்களுக்கு நடந்தால் அது உங்களுக்கு பொருந்தி வரும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இப்போ செவ்வாய் நட்சத்திரத்திலிருந்து சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய குரு நம்முடைய அறிவு திறமை, கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, நம்முடைய ஒரு கலை அனுபவங்கள், கலை திறமைகள், கலை நுணுக்கங்கள், இதையெல்லாம் டெவலப் பண்ணும், ஆன்மீக பலத்தை கொடுக்கும். குருவும் சந்திரனும் அவ்வளோ ஒரு நெருக்கமான ஒரு நட்பு தொடர்பான ஒரு நல்ல கிரகங்கள். சந்திரன் நமக்கு தைரியத்தை கொடுக்குறவர், அறிவை கொடுக்குறவர், வளர்ச்சியை கொடுக்குறவர், கம்யூனிகேஷனை டெவலப் பண்ணுறவர். இப்போ இந்த காலகட்டத்தில் இடமாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு ஃபீல்டு மாற்றம், ஒரு இடம் விற்கிறது, ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது, ஒரு டாக்குமெண்ட்டு க்ரியேட்டு பண்ணுறது, அக்ரிமெண்ட்டு போடுறது. இப்போ வெளிநாடு தொடர்பு டாக்குமெண்ட்ஸு, வீசா, பாஸ்போர்ட்டு இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், நமக்கு உண்டான ஒரு ஐடி சம்மந்தப்பட்ட தயாரிப்புகள், ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இளைய சகோதர சகோதரி, மூத்த சகோதர சகோதரி, நண்பர்கள், இது சார்ந்த சுப நிகழ்ச்சிகள், நமக்கு திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாக உண்டான நிகழ்ச்சிகள், வரன் பார்க்குறது, புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள், இதெல்லாமே நமக்கு இந்த குருவோ சந்திரனோ திசாபுத்தியாந்திரம் வர்றவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். அதனால் நம்ம ஜனன ஜாதகத்தில் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும்.
குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஷ்டமாதிபதி 8ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அவர் வச்சுருக்கார். அதாவது 8ஆம் இடத்துல ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் இருக்குது, அமானுஷ்யமான தேடுதலும் அங்கே 8ஆம் இடத்துல இருக்குது. அதே நேரத்தில் உடலுக்கு உபாதைகள் சம்மந்தப்பட்ட சிகிச்சைகள், ஒரு ரண சிகிச்சைகள், ஒரு மெடிக்கல் கேரு, ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, இந்த ப்ராசஸையும் குறிக்குது. அதனால் இப்போ இஎன்டி ப்ராப்ளம் அல்லது நமது மனம் சார்ந்த பிரச்சனைகள், நம்முடைய இரத்த நாளங்கள் சம்மந்தப்பட்டது, பிளட் டெஸ்ட் பார்க்குறது, இது சம்மந்தப்பட்ட சிகிச்சைகள் பண்ணக்கூடிய அமைப்புகள் நல்லாயிருக்கும். அது பண்ணும்போது நமக்கு அது பாசிட்டிவாக வேலை நடக்கும். அப்போ இது எல்லாமே இந்த ஒரு பாதம் அப்படின்னா அடுத்த பாதம் என்ன அப்படிங்கிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். இப்போ ரோகிணி 4ஆம் பாதம் அப்படிங்கிறது நமக்கு நவம்பர் 28ஆம் தேதி இந்த குரு ரோகிணி 4ஆம் பாதத்துக்கு வந்து டிசம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உறவுகள் சார்ந்த நன்மைகள், உயிர் பற்றான அகம் சார்ந்த கேள்விக்கான பதில்கள், இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம், உறவுகள், புது நிகழ்ச்சிகள், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் மூளை உழைப்பு சார்ந்த தொழில் பார்க்குறீங்க, ஐடி லைனு, கமிஷன் வகை, ஒரு புரோக்கரேஜு, ஏஜென்சிஸு, டிரான்ஸ்போர்ட்டு, இது சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் நல்லாயிருக்கும். கலை சார்ந்த நன்மைகள், இப்போ மீடியா, விளம்பரம், புத்தக பதிப்பு, இது மாதிரி கலை சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் நன்மையாக இருக்கும். அடுத்து இந்த டிசம்பர் 24 முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் ரோகிணி 3ஆம் பாதத்துக்கு வர்றார். ஏன்னா குரு வக்கரகதியில் வர்றதுனால. இந்த 3ஆம் பாதத்தில் வரும்போது அம்சத்தில் வந்து மிதுன அம்சத்தில் வருவார். அப்போ நமக்கு என்ன நடக்கும்? பொருள் சார்ந்த நன்மைகள் நடக்கும். பண வரவு, சேமிப்பு, உற்பத்தி சார்ந்த துறையில் டெவலப்மெண்ட்டு, நம்ம வேலை பார்க்குற இடத்துல ஒரு நல்ல அப்ரிசியேஷன், இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சேமிப்புகள் சிறப்பாக இருக்கும். இந்த டைமில் போய் நம்ம திருமணமோ அல்லது குழந்தை பிறப்போ இடமாற்றமோ இது சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு அது சாதகமாக கொடுக்காது. அதனால தான் நான் பிரித்து சொல்கிறேன், எந்த காலகட்டத்தில் எதுக்கு நம்ம ஈடுபடணுங்கிறதுக்காக. இது எல்லாமே நமக்கு குருவோ சந்திரனோ திசாபுத்தி அந்தரத்தில் வரணும், வந்தால் தான் இந்த காரியங்கள் நடக்கும். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இப்போ நீங்கள் ரோகிணியில் கூட பிறந்திருக்கலாம். அப்போ அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கே அந்த குரு வர்றார் இல்லையா? அப்போ அது வந்து இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பலம்.
அல்லது ரோகிணியில் ஒரு கிரகம் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு புதன் இருக்கார் அப்படின்னு வைங்க. அந்த இடத்துலையே குரு வரும்போது அந்த புதன் சார்ந்த நன்மைகளையும் கொடுப்பார். குழந்தைகள் நலம், ஒரு நம்முடைய பேச்சினால் வரக்கூடிய சிறப்புகள், பணம் சேமிப்பு, இது சார்ந்த நன்மைகளையும் கொடுப்பார். இப்போ புதன் அப்படின்னா நமக்கு தாய்மாமன் சம்மந்தப்பட்டது, அது சம்மந்தப்பட்டது நல்லது பண்ணுவார். அது மாதிரி நம்ம இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பகுதி பகுதியாக பிரித்து பார்த்தோம்னா தான் நமக்கு அந்தந்த காலகட்டத்துக்கான பலன்கள் எடுக்கணும். மொத்தமாக குரு ரிஷபராசியில் ஒரு வருஷம் இருக்கார் அப்படின்னா எல்லா கேள்விகளுக்கும் அந்த குரு பொறுப்பாக மாட்டார். நம்ம எந்த நட்சத்திரத்தில் தொடர்பு கொள்கிறாரோ, எந்த பாவ தொடர்புகளோடு அவர் நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்காரோ அந்த வேலையை தான் அவர் செய்வார். அதுவும் தன்னுடைய திசாபுத்தி அந்த காலங்களில் தான் செய்வார். இதுதான் ஜோதிடம். அது அந்த முறைப்படி நீங்கள் இதை அடாப்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இது சிறப்பை கொடுக்கும். இப்போ நம்ம படிப்படியாக ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு மாதிரி நம்ம கொண்டு போகலாம். வக்கர நிவர்த்தி ஆன பிறகு நேர்கதியில் போகும்போதும் பாதம் மாறி மாறி போகும்போதும் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் செவ்வாய் நட்சத்திரம் வர்றதெல்லாம் அப்படி அப்படியே அந்தந்த பிட்டு பிட்டாக அந்தந்த காலகட்டத்தில் பலன்கள் சொன்னால் தான் உங்களுக்கு அந்த நேரத்துக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்கும். ஒட்டு மொத்தமாக நம்ம ரொம்ப எலாபரேட்டாக போகிறதுக்கு இப்போ இந்த இதில் பதிவில் நமக்கு நேரமும் பத்தாது. இப்போ குருவினுடைய நட்சத்திரம் நமக்கு 2ஆம் இடமான மிதுன ராசியிலையும் 6ஆம் இடமான துலா ராசியிலையும் 10ஆம் இடமான கும்பராசியிலையும் இருக்குது. இது ஒரு பொருள் பற்றான பாவங்கள். பணம் சேமிக்கிறது, சர்வீஸ் பண்ணுறது, சொந்தமாக தொழில் பண்ணுறது, ஒரு பதவி ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த எல்லா ஒரு அம்சங்களையும் குரு வச்சிருக்கார். அப்படிப்பட்ட கிரகம் தன்னுடைய திசா புத்தி அந்தரம் நடக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய குரு எங்கே என்ன கொடுப்பனையை வாங்கியிருக்காரோ அதன்படி நமக்கு பலனை கொடுப்பார். இப்போ உங்களுக்கெல்லாம் குரு தொழில் கிரகம் சார்ந்த ஒரு நல்ல கிரகமாக அமைஞ்சிருந்தால் இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உபநட்சத்திரம்னா என்ன, அந்த உபநட்சத்திரத்தினால நமக்கு ஒரே லக்னத்தில் பிறந்த பல நூறு பேர்களுக்கு நம்ம எப்படி தனித்துவமாக செயல்படுறோம், நம்ம விதி ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட விதி இருக்குது. அந்த நம் தனிப்பட்ட விதியை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்கு தான் இந்த 12 பாவ அதிகாரிகளை இந்த சிஸ்டத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதன் மூலமாக நம்ம அடாப்ட் பண்ணும்போது நமக்கு கேட்குற கேள்விக்கு கரெக்டான பதில் கிடைக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.